வணக்கம் உறவுகளே, நான் வந்து நீண்ட நாளாக வந்து பேசணுமென்ற ஒரு விடயம், பேச விரும்பாத ஒரு விடயம் கூட, நிறைய நாளாக வந்து பேசுவோம் பேசாமல் யோசிச்சுட்டு அதை பற்றி பேசாமல் விட்ட ஒரு விடயம் செம்மணி சித்துபாத்தி மனித புதைகுழி பற்றி. செம்மணி என்ற உடனே வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு கலக்கத்தையும் ஒரு பயத்தையும் ஒரு திகிலை உருவாக்கக்கூடிய ஒரு இடம். அந்த அந்த பேர் வந்து அவ்வளோ வலிகளையும் அவ்வளோ பாடுகளையும் சுமந்த ஒரு மண். அந்த மண்ணின் பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்மணின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை ரத்தங்கள் அதிகம் படிஞ்சு அப்படியான ஒரு நிலைக்கு வந்ததா இல்லை அந்த பேருக்கு வந்து ஏற்றா போல வந்து அதிக ரத்தத்தை வந்து அந்த மண் எடுத்துக்கொண்டுச்சுதான்னு கூட தெரியல. இந்த சித்துபாத்தி மனித புதைகுழி பற்றி பேசுறதுக்கு முன்னால் இந்த செம்மணி ஏன் வந்து ஒரு காலத்தில் பிரபல்யமாக பேசப்பட்டது, ஏன் வந்து ஒரு வரலாற்றில் முக்கிய இடம் பெற்றதுன்னு சொல்லி சொல்லணும். அதை வந்து சொல்லிட்டு நான் அங்கால போயிடுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நடந்த கிருசாந்தி படுகொலை தான் வந்து இந்த செம்மணி வந்து அதிகம் வந்து பிரபல்யமாகிறதுக்கு வந்து முக்கியம் ஒரு காரணம். பதினெட்டு வயசுடைய கிருசாந்தி என்ற பெண் வந்து இராணுவத்தால் வந்து படுகொலை செய்யப்படுகிறார். இவர் வந்து அனுபவித்த துன்பங்கள் வந்து அதிகம். இராணுவமாயில் வந்து அவர் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார், நிற்கிறான்னு சொல்லி என்று சொல்லி அறிஞ்சவங்க சொன்னாங்க, ஊர் மக்கள் அறிந்தவங்க சொன்னாங்கன்னு சொல்லி அந்த இடத்துக்கு போன மற்ற மூன்று பேர், அதாவது அவரோட தாயார், அவரோட அவருடைய சகோதரன், அதே மாதிரி இன்னும் ஒரு அயலவர், மூன்று பேரும் வந்து கொலை செய்யப்பட்டு கிருசாந்தியும் படுகொலை செய்யப்பட்டு மொத்தமாக வந்து நாலு பேரும் வந்து அந்த செம்மணியில புதைக்கப்பட்டார்கள். அதன் பிறகு வழக்கு நடந்தது. அது பிறகு அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டது. அப்பொழுது அடையாளம் காணப்பட்டது இந்த நாலு படுகொலை தான். இப்போ வந்து கிட்டத்தட்ட நாற்பது உடலங்கள், நாற்பது எலும்பு கூடுகள் கிட்ட மீட்டிருக்கிறாங்க. அதுக்கு அதை விட நாலஞ்சு உடல்கள் வந்து அடையாளம் காணப்பட்டிருக்கு, இன்னும் மீட்கப்படவில்லை. கிட்டத்தட்ட இன்றைக்கு வேற ஜூலை மாதம் ஆறாம் தேதி மட்டும் கிட்டத்தட்ட நாற்பது உடல்களுக்கு மேலே வந்து மீட்கப்பட்டிருக்குது. இந்த வருடம் பிப்ரவரி மாதம் அப்படி ஒரு அபிவிருத்தி பணிக்காண்டி வந்து சித்துபாத்தி இந்து மைதானம் வந்து அரியாலயம்னு சொல்லலாம், செம்மணி கிட்டன்னு சொல்லலாம், அதில் இருக்கிற சித்துபாத்தி இந்து மைதானத்தில் வந்து அவர் குழி வெட்டும் போது மனித எலும்பு கூடுகள் மீட்கப்படுது. நான் முதலே சொல்லிடுறேன்,
இது வந்து ஒரு இந்து மயானம். இந்து மயானத்தில்.
பெரும்பாலான சடலங்கள் சொன்னால் உடல்கள் வந்து தகனம் செய்கிற முறை தான் இருக்கும் எப்போவுமே. இது வந்து ஒரு அடிப்படை எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விடயம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எலும்பு கூடு இருக்குது, ஒன்று இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட எலும்புக்கூடுகள் இருக்குது. இப்படி அவதானிக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் நிலத்திலே வந்து கிட்ட ஒரு அடி, ரெண்டு அடி, ஒன்றரை அடி அப்படித்தான் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு உடலை வந்து புதைக்கிறோன்னு சொன்னால் நிச்சயம் வந்து ஒரு ஆழமாக புதைப்பாங்க. ஆகவே வந்து இந்த உடல்கள் வந்து ஒரு மேற்பரப்பில் புதைக்கப்பட்டிருக்கு. அதாவது ஒரு அவசரத்தில் இல்லைன்னு சொன்னால், ஒரு போர்க்காலத்தில் இல்லைன்னு சொன்னால் ஒரு அவசர நிலையில தான் இப்படியான செ வேலை செய்வாங்க. அதாவது அதை சரியான முறையில் வந்து அடக்கம் செய்ய முடியாமல் போய்களை அப்படி புதைக்கிற ஒரு முறை ஒன்று இருக்கும். அதாவது சாதாரணமாக ஒரு கிடங்க வெட்டி கொஞ்சம் நிலத்துக்கு ஆழமாக வெட்டாமல் அப்படி வெட்டி புதைப்பாங்க. இதுதான் வந்து சந்தேகத்தை ஏற்படுத்துது. இது சம்பந்தமாக நீதிமன்றத்தை நாடுறாங்க. இது உண்மையிலேயே ஒரு குற்றம் நடந்ததா இல்லையான்னு சொன்னால் இது உண்மையிலேயே ஒரு மனித புதகுழியான்றதைக்காண்டி ஒரு குற்றம் நடந்திருக்கான ஒரு ஆவிக்காண்டி வந்து இந்த இடத்தை வந்து பரிசோதிக்கணுமென்றதைக்காண்டி ஒரு அடிப்படை ஆராய்ச்சியில் ஈடுபடுறாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா நிறைய உடல்கள் வந்து மீட்கப்பட்டது. இந்த உடல்கள் வந்து மீட்கப்பட்டதில் வந்து இன்னுமே வந்து சந்தேகத்தை உருவாக்குது. இன்னும் அதிகளவான உடல்கள் வந்து இங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றது கூறப்படுது. அதை விட ஒரு ஆராய்ச்சியின் போது செய்மதி படங்கள் மூலம் அவதானிக்கும் போது இந்த இடம் வந்து வேறுபட்ட இடமா இருக்குது. ஆகவே இந்த இடத்துல வந்து ஏற்கனவே இது அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு இடமா இருந்து மனித புதைகுழிகள் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்னென்னு சொன்னால் சட்டலைட்லேருந்து பார்க்கும்போது, சட்டலைட்லேருந்து படங்கள் எடுக்கும் போதெல்லாம் அந்த மண்ணின் தரத்தோட்டம், மண்ணில் இருக்கிற அமைப்பு முறை, அந்த இடத்துல புட்கள் எப்படி இருக்குது, அதே மாதிரி மண் எவ்வளோ ஆழத்தில் இருக்குது, என்ன மாதிரி இருக்குது, என்ன மாதிரி மண்கள் என்று உள்ளுக்கு என்ன மாதிரி கனிமங்கள் இருக்குன்னு எல்லாம் ஓரளவு வந்து ஆய்வு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியான ஒரு நிலையில வந்து இது வந்து ஏற்கனவே ஒரு சந்தேகத்துக்கிடமான ஒரு இடமாக வந்து அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு இடம் தான். ஆனால் கிருசாந்தியின் படுகொலைக்கு பிறகு எந்த ஆய்வுகளும் நடக்கல. இது வந்து இன்னுமே இந்த மனித புதைகுழியை வந்து வலுப்படுத்துது. இது ஒரு குற்றம் நடந்த இடமா இருக்கலாம், இங்கே வந்து ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருக்கலாம், இங்கே வந்து படுகொலை செய்யப்பட்டு யாரும் புதைத்திருக்கலாம் என்ற சந்தேகம் வந்து மேலும் இருக்குது. நீதிமன்றத்தோட அனுமதியோட இன்னுமே வந்து ஆராயிறாங்க. அப்படி ஆறாயிரம் ஒரு கட்டத்தில் வந்து இது சம்பந்தமான வைத்திய ஆலோசனைகளை பெறதுக்கு வைத்தியராக வராங்க. வந்து பார்க்கும்போது அந்த உடல்கள் வந்து பெரும்பாலான உடல்கள் என்று சொல்லலாம், கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி எட்டு விதமான உடல்கள் வந்து ஆடைகள் இல்லாமல் வந்து இருந்திருக்குது. என்னென்னு சொன்னால் எப்படியாவது ஆடைகள் உக்கி இருந்தாலும் ஆனால் சின்ன சின்ன துகள்கள் அப்படி வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஆடைகள் இல்லாமல் புதைக்கப்பட்டிருக்கு. இப்படி இந்து முறையிலேயோ இல்லையோன்னு சொன்னால் எந்த ஒரு மரண சடங்குலையோ வந்து ஆடை இல்லாமல் வந்து ஒருவரை புதைக்கிறது வந்து இல்லை. ஏதாவது ஒரு அவசர நிலை, ஏதாவது பெரிய விபத்துக்கள் இல்லைன்னு சொன்னால் உடல்களை கட்டாயம் புதைக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படுற ஒரு போர்க்காலங்களில் தான் அப்படி புதைப்பாங்க. ஆனால் அதுவும் வந்து ஆடை இல்லாமல் புதைக்கிறது சரியான குறைவு. ஆகவே வந்து இது இன்னுமே மனித புதைகுழி என்றதை வந்து அடையாளப்படுத்துது. அதை விட இங்கே புதைக்கப்பட்டிருந்த உடல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு முறையான முறையில் அடுக்கப்படாமல் இல்லைன்னு சொன்னால் முறையான முறையில் வந்து புதைக்கப்படாமல் குவியலாக வந்து ஒன்றுக்கு மேலே ஒவ்வொன்றா வந்து புதைச்சிருந்தாங்க. அப்படி வந்து புதைக்கிற முறைகள் வந்து ஒரு எந்த ஒரு முறையிலையும் எந்த ஒரு சமயத்திலையும் வந்து இல்லைன்னு சொல்லலாம். இது ஒரு இந்து மைதானமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்படியா நடக்கிற சந்தர்ப்பம் இல்லை. ஆகவே என்னமே வலுப்பெற இது வந்து ஒரு மனித புதைகுழி, இது கட்டாயம் தோண்டப்பட வேணும், இது எங்கே என்ன நடந்ததுன்னு சொல்லி அறிய வேணும் என்றதை நீதிமன்றம் ரெண்டாம் கட்டமாக இதை மனித புதைகுழியை அடையாளப்படுத்தி அவங்க இப்போ வந்து இதை வந்து ஆராய்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த மனித புதைகுழி ஆய்வில் வந்து கிடைச்ச ஆதாரங்கள் பார்த்தீங்கன்னா சரியான குறைவு. என்னென்னு சொன்னால் இது நீண்ட காலத்துக்கு முதல்ல நடந்ததாக இருக்கலாம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு கிருசாந்தி படுகொலை நடந்திருக்கு. கிட்டத்தட்ட அதை அண்டி ஒரு அஞ்சு இல்லைன்னு சொன்னால் முற்பகுதி அஞ்சு வருடம் முற்பகுதி இல்லை அஞ்சு வருடம் பிற்பகுதி. ஒருவேளை கிருசாந்தி படுகொலைக்கு பிறகு வந்து அங்கே வேறு குற்றச்செயல்கள் நடக்கிறதுக்கு சந்தர்ப்பம் குறைவாக இருந்திருக்கும். என்ன சொன்னால் அதில் ஏற்பட்ட பிரச்சனை ஒருவேளை அதுக்கு பிறகு அங்கே நடக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை குறைச்சிருக்கலாம். கிருசாந்தி படுகொலைக்கு முதல் நடந்த சம்பவங்களாக இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனபடியால் நிறைய ஆதாரங்கள் இல்லை. ஆதாரங்களை வந்து சில மீட்கப்பட்டிருக்குது. ஒரு பொம்மை ஒன்று மீட்கப்பட்டிருக்குது. அது பார்த்தீங்கன்னா சிறுவர்கள் விளையாடுற பொம்மை. கிட்டத்தட்ட அந்த பொம்மை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சுகளுக்குள்ள ஒரு காலப்பகுதியில் வந்து பாவிச்ச பொம்மை வந்து நிறைய பேர் சொல்லுறாங்க. அதை விட ஒரு புத்தக பை ஒன்று மீட்கப்பட்டிருக்குது. இந்த பழைய எங்கட காலங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த யூனிசெஃப் வந்து கொடுப்பாங்க. தொண்ணூறு ரூபாங்க கொடுத்த பேக்குன்னு சொல்லி ஒரு நீல கலர் பேக் கொண்டு இருக்குது. அது எனக்கு நல்ல ஞாபகம். யூனிசெஃப் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சு அப்படி தான் இலங்கையில் வந்து அவங்களோட வேலை திட்டங்களை செய்திருக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு காலப்பகுதியில் கொடுக்கப்பட்ட ஒரு பேக், அந்த பேக் வந்து மீட்கப்பட்டிருக்குது. அந்த காலத்திலையும் வந்து நடந்திருக்கலாம் என்று ஊகிக்கிறாங்க. பாட்டா கம்பெனி தயாரித்த ஒரு சப்பாத்து, சின்ன பிள்ளைங்க சப்பாத்து ஒன்றும் மீட்டிருக்கிறாங்க. சாண்டில்ஸ் வகையான ஒரு சப்பாத்து ஒன்று மீட்டிருக்கிறாங்க. இவை தான் வந்து இப்போ வந்து கிடைச்சிருக்கிற ஆதார பொருட்கள். இனிமே வந்து தோண்டும் போது சில சில வேறு வேறு ஆதாரங்கள் வந்து கிடைக்கலாம். இது எந்த காலத்தில் நடந்திருக்குமென்று என்னால் ஊகிக்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா இந்தியன் இராணுவம் வந்து இலங்கைக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டும் இலங்கையில் தங்கி இருந்திருக்கிறாங்க. அந்த காலத்துலேயும் வந்து அதிகளவு குற்றச்செயல்கள் நடந்ததாக வந்து முன்னோர்கள் வந்து கூறியிருக்கிறாங்க. அதே போல் வந்து அதுக்கு பிறகும் நடந்திருக்கலாம். ஆனால் கூட பெரும்பாலும் வந்து இது வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுக்கு பிறகு நடந்த சம்பவங்களாக இருக்கலாம். என்னென்னு சொன்னால் எலும்பு கூடுகள் வந்து அவ்வளவு வந்து உக்கி இல்லை, எலும்பு கூடுகள் வந்து அப்படியே வந்து ஓரளவு மீட்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் நிறைய எல்லாமே வந்து ஒரே இடத்துல புதைச்சபடியாக எல்லாமே வந்து பக்கத்தை பக்கத்தை தொடர்ந்து புதைச்சபடியாக அதை அதால் வந்து கூட பழுதடையாமல் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னென்னு சொன்னால் இது சம்பந்தமான ஆய்வுகளை வந்து மேற்கொள்ளும் போது வைத்தியத்துறையில் ஆய்வுகளும் வந்து மேற்கொள்ளப்படும். அதை விட இதில் புதைக்கப்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பாலானவங்களோட சிறுவர்கள், குழந்தைகளுடைய உடல்களும் வந்து கிடைச்சிருக்குது. அதாவது ஒரு தாயோட ஒரு குழந்தை இருக்கிற மாதிரி எல்லாம் கிடைச்சிருக்குது. இது இப்படி ஒரு இரக்கமிட்ட செயலை வந்து யாராவது செஞ்சிருப்பாங்களா என்று சொல்லியும் பார்க்க வேண்டியிருக்குது. இந்த கிருசாந்தி படுகொலையோட சேர்ந்து தான் இது நடந்திருக்கும் என்று சொல்லி எல்லாரும் பார்க்குற வேலை வேறொரு வழியிலையும் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்குது. இந்த இடத்துல புதைக்கப்பட்டவர்கள் ஒரு வேளை வந்து ஒரு யுத்தத்தில் இறந்தவங்களை கொண்டு வந்து ஒரே அடியாக புதைச்சாங்களா, சில வேளை பொடி வந்து கொடுக்க முடியாமல் போய் அப்படியான ஒரு கட்டத்தில் புதைச்சாங்களா? ஏன்னு சொன்னால் ஒரு குடும்பமே வந்து புதைக்கப்பட்டிருக்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்படி சொல்லும்போது கட்டாயம் அந்த குடும்பத்தை வந்து தேடி இருப்பாங்க. இப்படி ஒரு குடும்பம் இங்கே இருந்தது, அப்படி இல்லையேன்னு சொல்லி ஒரு காலத்தில் வந்து எங்கேயும் இடத்துல கம்ப்ளைண்ட் போயிருக்கும். இல்லையேன்னு சொன்னால் அது சம்பந்தமாக அது சம்மந்தமாக காய்ச்சிருப்பாங்க. இந்த சம்பவங்கள் நடக்கும்போது இருந்தவங்க இப்போ கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது வயதில் வந்து பெரும்பாலும் இப்போ இருப்பாங்க. அவங்களுக்கு இப்படியான சம்பவங்கள் தெரிஞ்சிருக்கும். இப்படி சின்ன பிள்ளைகள் எல்லாமே இல்லாமல் போகும்போது நிச்சயமாக வந்து எல்லாருமே வந்து தேடி இருப்பாங்க, இவங்கள் எங்கே அப்படின்னு சொல்லி. ஒருவேளை வந்து வேறு வேறு குடும்பத்தை சேர்ந்தவங்களோட பிள்ளைகள், ஒருவேளை வேறு ஒரு ஆண், வேறு ஒரு பெண், வேறு ஒரு குழந்தை அப்படி புதைக்கப்பட்டதா, ஏன் அவர்கள் வந்து ஆடைகள் இல்லாமல் வந்து புதைக்கப்பட்டார்கள், அப்படியான ச கேள்விகள் நிறையவே இருக்குது. ஒருவேளை வந்து ஒரு கொடிய நோய்கள் வந்து சிலது வந்து இலங்கையில் முந்தி தாக்கி இருக்கு, அப்படியான ஒரு காலத்தில் புதைக்கப்பட்டார்களா, இல்லையான்னு சொன்னால் வைத்தியசாலையில் வந்து ஒரு யுத்த காலத்தில் வந்து பார்த்தோம்னா ஒரு அவசர நிலைமை இருக்கும். அப்படியான நேரங்களில் வந்து அவர்களுடைய உடல்களை வந்து ஒப்படைக்க முடியாமல் ஒருவேளை இப்படி புதைச்சாங்களா அப்படி என்று சொல்லியும் பார்க்க வேண்டியிருக்குது. தனியாக ஒரு வட்டத்துக்குள்ள இருந்து யோசிக்காமல் நிறைய வட்டத்திலிருந்து யோசிக்கணும். இது சம்பந்தமான விசாரணைகள் வந்து இன்னுமே முன்னெடுக்கப்படலை. இப்போ அந்த உடல்களை மட்டும்தான் வந்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த உடல்கள் வந்து காலத்தில் புதைக்கப்பட்டது என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிக்கலாம். அதை விட அதில் உடலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க இறந்தவங்களோட மண்டையோடு அவங்களோட பல் அதுகளில் வச்சுக்கொண்டு அவங்களோட பல்வரிசைகள் எல்லாம் வச்சுக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட குடும்பம் இதை ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்களா அப்படி என்றெல்லாம் கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரியான நவீன தொழில்நுட்பங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து இனிமேல் தான் வந்து செய்ய போகிறாங்க. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துக்கு அருகில் உள்ள இடங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சேமணி படங்கள் மூலம் ஏற்கனவே எடுத்து ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்கிறாங்க. இங்கே வந்து மனித எச்சங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி அப்போ அதையும் நேற்றைய நாளில் கிண்டி இருக்கிறாங்க. கிண்டும்போது சிறுமியுடைய ஆடை ஒன்றும் அதை விட ஒரு மண்டையோடும் வந்து மீட்டிருக்கிறாங்க. அப்போ இன்னுமே வந்து அங்கே உடல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இனி வந்து அந்த பிரதேசங்களை வந்து ஃபுல்லாக வந்து அகழ்ந்து அது சம்மந்தமாக ஆராய்ச்சி செய்ய போகிறாங்க. இந்த ஆராய்ச்சியில் ஈடுபட்டுட்டு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டத்துறையை சார்ந்தவங்க இருக்கிறாங்க, வைத்தியத்துறையை சார்ந்தவங்க இருக்கிறாங்க, அதே யாழ் பல்கலைக்கழகத்தை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் இந்த இடத்த வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி ஆராய்ஞ்சிட்டு இருக்கிறாங்க. இன்னுமே வந்து விசாரணை வந்து தொடங்க இல்லை. அதாவது இப்போ வந்து இருக்கிற எலும்பு கூடுகளை மீட்கிறாங்க. கிட்டத்தட்ட நாற்பதுக்கு மேற்பட்ட உடல்கள் வந்து அடையாளம் காணப்படுது. சிறுவர்கள உடல்கள் வந்து நிறைய மீட்கப்பட்டிருக்குது, குழந்தைகளுடைய உடல்கள் மீட்கப்பட்டிருக்குது, ஆடைகள் இல்லாமல் மீட்கப்பட்டிருக்கிற உடல்கள் எல்லாமே வந்து மிகவும் வந்து ஒரு பயங்கரமான ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கிறத வலிவாக சொல்லுது. எல்லாமே வந்து ஒரே இடத்துல தாட்டவடியாக கிட்டத்தட்ட எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்துக்குள்ள இறந்தவர்களாக இருக்கணும். ஒரு வாரமோ இல்லைன்னு சொன்னால் மூன்று நாள் ரெண்டு நாள் இல்லைன்னு சொன்னால் அப்படி ஒரு நிலையில இருந்தவங்களாக இருக்க வேணும். இல்லைன்னு சொன்னால் அந்த புதைகுழி இன்னுமே ஆழத்துக்கு போகும் போ போகுமான்னு சொல்லி கூட பார்க்க வேணும். நிச்சயம் வந்து இது சம்மந்தமாக அறிஞ்சவங்க யாராவது இருப்பாங்க. என்னென்னு சொன்னால் நிச்சயமாக அந்த காலத்தில் வந்து காணாமல் போனவங்க அவங்க சம்மந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து யார்கிட்டையாவது இருக்கும், இல்லாட்டி அவங்க சகோதரங்கள் உறவினர்களாக கூட இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சம் விசாரணைகள் வரும்போது இன்னுமே ஆய்வுப் பொருட்கள் வந்து கண்டுபிடிக்கும் போது தான் வந்து இது சம்மந்தமான முழு விவரமே தெரிய வரும். ஒரு வலி நிறைந்த சம்பவம். நான் நீண்ட நாள் வந்து இது சம்மந்தமாக பேசணும்னு நினைச்சிருந்தேன். ஆனால் பேச முடியலை. என்னன்னு சொன்னால் இந்த வலியை நான் வந்து அவ்வளோ ஈஸியாக எடுத்துகிட்டு பேசக்கூடிய நிலைமையில நான் இல்லை. இந்த வீடியோ எடுக்கும்போது கூட ரெண்டு மூணு தடவை நான் நிப்பாட்டி தான் எடுத்திருந்தேன். ரொம்பவுமே வந்து ஒரு கடினமான நிலைமை. அவர்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியலை. எல்லாருமே சொல்கிற ஒரே ஒரு விடயம், யார் இவங்க, என்ன நடந்ததுன்றது வந்து தெரியணும்னு சொல்லி. ஒருவேளை குடும்பமாக இருந்தாங்களா, என்ன நடந்ததுன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. இதே ஒரு படுகொலை நடந்ததா இல்லைன்னு சொன்னால் ஏதாவது கொடிய ச நோய்களால், இல்லைன்னு சொன்னால் ஒரு போர்னால் உயிரிழந்தவங்களா, யாருன்னுமே வந்து இன்னுமே அடையாளம் காண இல்லை. இதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ போர்னால் உயிரிழந்தவங்கன்னு சொன்னால் அவங்கள வந்து வலுவான காயங்கள் எல்லாம் இருக்குது. எலும்பு கூடுகளில் மண்டி ஓடுகள் எல்லாம் வந்து இப்போ துப்பாக்கி ரவை போனதுக்கும் ஒரு ஃபியூஸ் போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்படியான எல்லா ஆய்வுகளையும் வந்து செய்வாங்க. நிறைய விதத்தில் வந்து இப்போ வந்து ஆய்வுகள் செய்வாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பேசப்பட்ட அந்த செம்மணி மீண்டும் வந்து இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு அதிகளவு பேசப்படுது. இனிமேல் வந்து நிறைய உண்மைகள் வெளிவரும். அப்படி வெளிவரும்போது நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இவ்வளவு வலிகளை வந்து இந்த தமிழினம் கடந்து வந்திருக்கிறது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் அப்போ வந்து சின்ன பிள்ளை, நாங்கள் பிறந்து கூட இருக்க மாட்டோம். நிறைய துன்பங்கள் வந்து இந்த தமிழ் மக்கள் அனுபவிச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே என்ன நடந்தது என்பது வந்து இனி தான் வந்து இந்த நீதிமன்ற விசாரணை மூலம் வெளிவரும். விசாரணைகள் வந்து நீதியாக நடக்கும் என்று நானும் நம்புகிறேன். பார்ப்போம். இது சம்பந்தமான தரவுகள் வந்து கிடைக்கும் போது நானும் வந்து உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.